யாழ்ப்பாணம் மீசாலை வடக்கு கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த மல்லிகாதேவி தியாகராஜா அவர்கள் 6-6-2024 வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான காளிராசா நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நல்ல தம்பி வியாழம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், நல்ல தம்பி தியாகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், தியாகசிறீலன் டாக்டர் குமணன் ஆகியோரின் நேசமிகு தாயாரும், மார்க்கண்டு, மகேந்திரன், சவுந்தரம், காலம் சென்ற பாலசிங்கம், தவமணி தேவி, நவரத்னம், சரோஜினி தேவி, சிவநேசராசா, மங்கையற்கரசி, காலம் சென்ற சாந்தகுமாரி, செல்வமலர், மங்களேஸ்வரி ஆகியோரின் அருமை சகோதரியும், ஷர்மிளா, டாக்டர் நிருபா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், திவ்யன், ஸ்ரீமாறன், ஸ்ரீமன், ஆரபி ஆகியோரின் ஆசை அப்பம்மாவும், ஞான பூங்கோதை, சற்குணலிங்கம், புஷ்பலீலா, ஸ்ரீகாந்தன் ஆகியோரின் மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.